நேற்று நைட்டு ஏன் ரொம்ப லேட்டா வந்தீங்க நீங்க?
அதுவா, ஜேகே மகால் எதிர்க்க தெருமுனை கூட்டம் வச்சிருக்கோம், அதனால போஸ்ட் ஓட்ட போனேன், அதனால லேட் ஆயிடுச்சு.
ஜேகே மகால் பக்கத்துல பத்தொன்பதாம் தேதி தெருமுனை கூட்டம் நடத்துறீங்களா? சரி, ஓகே. அப்பனா நான் ஒரு கோரிக்கையை சொல்றேன், அந்த கோரிக்கை அந்த கூட்டத்துல நீங்க பேசுறீங்களா?
ஆ பேசுறேனே.
அதுவாங்க, நூத்தி அறுபத்தி ஆறாவது வட்டம் ஆசிரியர் காலனி முதல் தெரு வழியா நிறைய கல்குவாரியில இருந்து கனரக வாகனங்கள் நிறைய போ போகுதுங்க. கல்லு, ஜல்லி போன்ற பொருட்களை ஏத்திட்டு போகுது. அந்த வண்டி போகும்போது எங்களால நடந்தும் போக முடியல, டூ வீலர்லயும் போக முடியல. ஏன்னா அந்த வாகனம் அவ்வளவு வேகமா வருது. நாங்க சைட்ல நடந்து போறவங்களுக்கு கூட வழி இருக்க மாட்டேங்குது. அந்த வாகனத்துல இருந்து மண்ணு கொட்டி எங்களால வண்டி கூட ஓட்ட முடியலங்க. பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகும்போது காலையிலயும் கஷ்டமா இருக்கு, ஈவினிங் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போதும் கஷ்டமா இருக்கு. இந்த லாரி எல்லாம் வேற வழியா போறதுக்கு ஏதாவது மாற்று வழி ஏற்படுத்த முடியுமான்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல பேசுறீங்களா?
பண்ண கோரிக்கை ரொம்ப வேல்யூபிளான கோரிக்கை. ஏன்னா அந்த ம பகுதி மக்கள் அந்த தெருவில் போக சொல்ல சொல்லியிருக்காங்க. இங்கே அடிக்கடிக்கு விபத்து ஏற்படுது, வெளியில வர்றதுக்கே அச்சப்படுறாங்க. உயிர் பயத்தோட அந்த வாகனங்கள்லாம் வேகமாக செல்றதுனால அங்கே வாகனம் ஓட்டக்கூடிய பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டுறாங்க. இதனால ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கான மாற்று வழி ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கு ஏதாவது உங்க கட்சியில ஏற்பாடு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அதையும் வலியுறுத்தி தான் இந்த போஸ்டர்ல போட்டிருக்கேன். எப்படி டீச்சர்ஸ் காலனி முதல் மெயின் ரோட்ல வாகன குறை கோரையிலிருந்து வாகனங்கள் வரக்கூடாதுன்றது தான் அது வந்து பிரதான கோரிக்கை. அதையும் நாங்கள் பேசியிருக்கோம், அதை இது கூட்டத்தில் பேச போறோம். அதே மாதிரி ஜேகே மகால் எதிர்க்க நிழல் கடை போடணும்னு நீண்ட நாட்களாக கோரிக்கை வச்சிருக்கோம். எல்லா இடத்துலையும் நிழல் கொடை வச்சிருக்காங்க. ஆனால் அந்த பகுதியில் ஜேகே மகால் பழைய பஸ் ஸ்டாண்டு, ஆனால் அங்கே ஒரு நிழல் கொடை இல்லைன்றது ஒரு பெரிய இதுவாக தான் இருக்குது. அங்கே எல்லாம் கடை வாசல்லையும் அங்கே இங்கேயும் போய் நிற்கிறாங்க, அவங்க தெத்தி விட்றாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அரசாங்கம் அந்த நிழல் கொடையை வைக்கணுன்றதான் எங்களோட வேண்டுகோள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மனுலாம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இது இந்த ஏரியாவில் பட்டா வழங்குறதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்னா, தலகடாஞ்சேரி நூற்றி இருபத்தி நாலு சர்வேயரில் சர்க்கார் நிலைன்னு பதியப்பட்டிருக்கு. ராயத்து வரியாக மாற்றி பட்டா வழங்கணுன்றதான் நீண்ட நாட்களான கோரிக்கை. அந்த கோரிக்கையும் பார்த்தீங்கன்னா வலியுறுத்தி பேச போகிறோம். இது வந்து மக்களுடைய பெரிய பிரச்சனையா இருக்கு. அதே இல்லாத டீச்சர்ஸ் காலனி முதல் தெருவில் அம்மா குடிநீர் என்று ஒரு ஆண்டுகளாக அந்த குடிநீர் வழங்காத அந்த இடம் மூடி போட்டிருக்கு. இதனால மக்களுக்கு அந்த குடிநீர் வ பயன்படுத்திய மக்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இப்போ வந்து ஒரு கேன் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபான்றாங்க. அது வாங்க முடியாத ஏழை எளிய மக்கள் தண்ணீருக்காக கஷ்டப்படுறாங்க. அந்த இதுவே உடனே திறக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லி வலியுறுத்தி மனுவும் கொடுத்துருக்கோம். ஆனா அதையும் திறக்கல, அதையும் வலியுறுத்தி தான் பேச போறோம். இதெல்லாம் சேர்த்து ஜேகே மகால் இருக்க நங்கநல்லூர் கோரிக்கையெல்லாம் முன்னிறுத்தி தான் பேச போறோம். அதனால பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பொதுமக்கள் எல்லாரும் இந்த கூட்டத்தை வலுப்படுத்தி இந்த கூட்டத்தை வெற்றி பெற செய்யணும்னா எல்லாம் கலந்துக்கணும். ஏன்னா இது பொதுமக்களான கோரிக்கை, எல்லோருக்கான ஒரு கூட்டமாக தான் இது அமையும். இதுக்கு ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடக்கும். ஒரு நேரம் கருதி எப்போ வேணா வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கலாம்.